கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பிறந்ததுலேருந்தே துன்பத்தை பார்த்துட்டேன், எனக்கு இன்பம்னே எதுன்னு தெரியல. அப்படி ஒரு மனுஷன் வாழ முடியும்? சுவாசிச்சுன்னுக்கிறது இன்பம் இல்லையா? மூக்கில் காற்று உள்ளே போய் வெளியே வருது, அது இன்பம் இல்லையா? சோறு இல்லைன்ற காற்றே இல்லாமல் போனால், காற்றே இல்லாமல் மூடிக்கோ, விட்டு உடனே இன்பமாயிடுவேன். பா, அப்போ அவர் இன்பமாக தாங்கிறாரு. ஆனால் என்ன சொல்கிறாரு? அது மேலே அக்கறை இல்லை அவருக்கு. மூக்கில் காற்று போயினும் வந்துனுக்குது. இன்னும் சில பேருக்கெல்லாம் பணம் நிறைய இருந்தால் கூட இப்போ காற்று மட்டுமே சுவாசிக்கிறதுக்காக காலையில இருந்து இது ஒரு பயிற்சியாகவே குத்துனுங்கிறான். சில பேர்கிட்ட போனீங்கன்னா அப்படின்னா இதெல்லாம் பயிற்சி கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? காற்றை மட்டுமே சாப்பிட்டு வாழ்றது எப்படி அப்படிலாங்கிறாங்க. டென்ஷன் ஆகிடும் உங்களுக்கு. கிண்டல் பண்ண நான் கஷ்டப்படுறேன்ற இருந்தாலும் கஷ்டப்படுறேன், எதுக்கெல்லாம் கஷ்டப்படுறாருன்னு தெரில எனக்கு. ஒருத்தர் ஏழையாக பிறந்தார், சோறு இல்லை, அடுத்த வேலை அப்பா வந்து குடிகாரனாகிறாரு, அம்மா சரியில்லை, குடும்பம் சரியில்லை, சோறு இல்லை, துன்பப்படுறாரு. கரெக்ட் தானே? துன்பம் இருத்த படுற உடனே என்ன செய்யணும்? மெக்கானிக் செட்டுக்கு போகணும், வேலை செய்யணும், அங்கேருந்து 10 ரூபாய் 20 ரூபாய் வாங்கிட்டு வரணும், அவரும் சாப்பிடணும், அவங்க வீட்டில் இருக்கணும், என்ன பண்ணா? அப்படி தானே? அப்படி செய்யணுமா இல்லை அப்படியே இருந்துடணுமா? துன்பப்பட்டுனே துன்பப்பட்டுனே எத்தனை வருஷமாகிறாருன்னு தெரியல. கேள்வி கேட்கறதுக்கு தகுதி இது அவருக்கு. ஃபோனில் மெசேஜ் அனுப்புகிற தகுதி அவருக்கு இருக்குதுன்னா ஃபோன் வச்சுக்கிறார். ஃபோன் வச்சுங்கிறமே இன்பப்படல, ஃபோன் வச்சுங்கிறோம் இதில் துன்பமாகறோம் டைப் பண்ணுறாரு. ஃபோன் வச்சுங்கிறாரு, ஆனால் என்ன டைப் பண்ணுறாரு? துன்பத்திலே இருக்கிறன்றாரு. எவ்வளோ இன்பங்கிறோம், எத்தனை கோடி இன்பம் வைத்தா இறைவா. இறைவன் எத்தனை கோடி வச்சுக்கிறான்? ஒருத்தங்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டுக்கிறான், எனக்கு முதலீடு இல்லை, வாழ்க்கையில் முன்னேற முடியல, எனக்கு பணம் வேணும்னுக்கிறான். விரல ஒன்று கூடுறா, ஒரு ரூபா தரேன்னுக்கிறான். அப்புறமா ரெண்டு விரல கூடுறா, இவ்வளோ ரூபா தரேன்னு. இவன் விலையை ஏற்றினே போகிறான். யார் கேட்டவன் எனக்கு இவ்வளோ ரூபா வேணும்னா ஒன்றுனா கேட்டுனுக்கிறான். அப்படி என்ன மாதிரி புரிஞ்சிக்கல அவன். விரல் இருக்குதே, நம்ம எவ்வளோ வேலை சம்பளமேன்னு புரிஞ்சிக்கல. எல்லாத்தையும் கொடுத்துட்டு பணம் வாங்கிக்கலாமான்னு பார்க்குறான். மொத்தத்தையுமே சாக வச்சுட்டு இருந்தாட 1 கோடி ரூபான்னு என்ன பண்ணுவேன்? 1 கோடி ரூபாய் கொடுத்துட்டு வெட்டா என்ன பண்ணுவேன்? உனக்கு 1 ரூபாய் கோடி கொடுத்துட்டு 1 கோடி ரூபாய் உன் கையில் கொடுத்துட்டு உன் தலையை வெட்டிக்கோ. யார் அனுபவிப்பா அந்த 1 கோடி ரூபாயை?
கொடுத்துனே அனுபவிப்பான். அப்படி தானே? எந்த 100 ரூபாய் இவங்ககிட்ட சொல்கிறான், பக்கத்தில் இருக்கிறவன் சொல்கிறான், எனக்கு ஒரு 200 ரூபாய் தரணுமே அப்படின்னு. இந்த 100 ரூபான்றான். திரும்ப நீ எனக்கு 200 ரூபாய் தரணும் இல்லைன்றான் இவன், அவன் 200 ரூபாய் தரணுன்றான். திரும்ப 100 ரூபாய் போய் இவங்ககிட்டே வந்துச்சு, கணக்கு முடிஞ்சிச்சுன்னு போயிட்டானுங்க. இப்படியெல்லாம் வீடியோலாம் வந்தது, பார்த்தீங்களான்னு தெரில. ஷார்ட்டில் நான் என்ன செய்ய மாட்டேன்னா, நான் இன்பமாகறன்றதை ஒத்துக்க மாட்டேன். ஆமாம், 20,000 ரூபாய் தரீங்க சம்பளம், என்ன அவங்களும் பொம்பளை தானே, அவங்களும் நான் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஃபோன் பண்ணி கஷ்டப்பட்டேன். செந்தில் சொல்கிறேன், என் பொண்டாட்டி இவ்வளோ சம்பாதிக்கிற, நீ தான் சொன்ன. ஒரே துக்கப்படுறதுலே வேலையாச்சு, எதை பார்த்தாலும் துக்கப்படுறது தான். பிறந்ததுலேருந்தே ஒரு சொந்த வீடு இல்லை, வாடகை வீட்டில் தான் இருந்தான். வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலும் எங்கே இருந்த நீ? சொந்த வீட்டில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும், டேக்ஸ் கட்டல பிரச்சனை இருக்குது, கடன் வாங்கிட்டு இருக்கிறாங்க, எப்போ ஜப்தி ஆகிடுமோ தெரியாது. வீடு என்னமோ சொந்த வீடு தான், ஆனால் ஜப்தி எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் நீ அடுத்த வீடு பார்த்துங்கிற வாடகை வீட்டில். நான் சந்தோஷமாக இல்லைன்னே நீ முடிவு பண்ணிட்டேன்னா எப்படி நீ சந்தோஷமாக இருக்க முடியும்? முடிய முடியாது. முதல்ல நீ இருக்கிற இல்லை, அதுக்கு முதல்ல சந்தோஷம் பண்ணணும். என்ன பண்ணணும்? நான் இருக்கிறேன் அப்படின்னு முதல்ல நான் என்ன பண்ணா? சந்தோஷப்படணும். என் செயலெல்லாம் எப்படி செய்யணும்? சந்தோஷமாக செய்யணும். அப்போ நான் வாழ்க்கையில் என்ன இருப்பேன்? அவரே நல்லா உட்காந்து சேர்லாம் போட்டு வாயில் வந்தாலும் பேசின்னு இருப்பார். எப்படியா இருந்தேன் நானே தேரவையா? இப்படி இல்லாமல் உட்காந்துருந்தேன். என்ன மாதிரி சேரு? ஒரு பிளாஸ்டிக் சேரு, பாய். துக்கமாக பேசியிருந்தேன், சந்தோஷமாக பேசியிருந்தேன். புரியுதா? சந்தோஷமா இருந்தால் மற்றவங்கிட்ட எப்படி பேசுவ? சில பேர் நல்லாவே இல்லை, கையாட்ட முடியுது நல்லா இல்லைன்றான். அவன் அந்த மூஞ்சி கோணம்லாம் இருக்குது, அது நமக்கு நல்லா இருக்கும். ரொம்ப கஷ்டமாகுது செத்துருன்னுவேன். நான் கஷ்டப்படுறேன், ஆமாம் வாழ்க்கையில் தூங்க முடியல, வலிக்கு செத்துடுற. டேய் இருக்கிற என்ன சொல்றது, கண்ணு காது இருக்குது, 32 பல்லு இருக்குது, கண்ணு 2 இருக்குது, கிட்னி இருக்குது. உனக்கு புரியவே இல்லை. ஒரு கிட்னி கைட்டி விற்றா காசு எவ்வளோக்கு தெரியுமா? ஒரு கிட்னி மட்டும் கைட்டி கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கலாம்? எது கஷ்டப்படுற கிட்னி கைட்டி கொடுத்துட்டு?
இவ்வளோ என்ன மாதிரி வச்சுக்கிறாரு? ஒரு கண்ணை மட்டும் வித்துட்டு தான் பணக்காரனாரு, என்ன பிரச்சனை உனக்கு? ரெண்டு கண்ணோட ஏன் ஏழையாகிற? இது மாதிரிலாம் ஆலோசனை கொடுக்குறான் பத்தியா, கட் பண்ணி போட போகிறானுங்க போங்க. கண்ணை விற்றுட்டு போழின்றார் இவரெல்லாம் மனுஷனான்ட்டு. அம்மா இங்கே வந்தால் தான் தெரியும் இவர் கண்ணை விற்று பழகி சொல்ல, கண்ணை வச்சு பழகி சொல்கிறாருன்ட்டு. நான் துக்கமாக இல்லை, முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். எனக்கு இந்த சமூகம் நான் துக்கமாக இருக்கிற மன சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துருக்குது. ஜாதியில் மட்டமாக இருப்ப, துக்கப்படுவ, தப்பு இல்லை. ஜாதியிலன்னு விட்டுரு. குடிசை வீட்டில் பிறந்திருப்ப, துக்கப்படுவ. குடிசை வேணா, நமக்கு ஓடு வீடுன்னு கட்டிக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. அப்படி தானே? பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்பாவுக்கு ஒக்கு இல்லாமல் ஏழையாக இருந்திருப்பார், செருப்பு கூட போடாதவரா, அடுத்தவங்களுக்கு கும்பிட்டு போட்டே போய்ச்சவரா, முதுகு தண்டு வளைச்சவரா இருந்திருப்பார். நீ உன் முதுகு தண்டை நிமித்திக்கோ. அப்படி தானே? ஸ்கூலில் போய் தான் படிக்கணுன்றதெல்லாம் அம்பக்கான விஷயம். சரி, நல்ல நூல்களை படித்து உன்னை நீயே மாற்றி உன் திறமையை வளர்த்துக்கிறதுக்கு 1008 வேலை இருக்குது. ஏதோ ஒரு கம்பெனி, ஹோண்டா கம்பெனி, ஒரு மெக்கானிக் அவார்டு கொடுத்தது, அவர் படிக்க தெரியாது. எல்லா பார்ட்ஸும் மனப்பாடம் பண்ணிட்டார் அவர். எல்லா பயர் பார்ட்ஸையும், வண்டியில் இருக்கிற எல்லா பார்ட்ஸும் கண்ணை முடின்னு சொல்கிறாரு. எதனா பிரச்சனைனா சும்மா சாதாரணமாக சொல்கிறாரு. படிக்க ஸ்கூலுக்கு போடல, படிக்கல. ஏன்னா அந்த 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 வண்டியை ஊறி ஊறி அதுலேருந்து எல்லாம் நெட்டு போல்ட்டும் சைஸ் வரையா க்ளீனாக வாழணும்னு நினச்சிட்டியா நான் என்ன செய்ய முடியாது. எப்படி வேணால் வாழலாம். துக்கப்படுறேன் துக்கப்படுறேன்ட்டு சொம்மனா கடவுள் துக்கப்படலான்னு உன்னை பிறக்கல. சோம்பேறித்தனத்தை கணக்காக சொல்கிறது, முயற்சி செய்யாமல் இருக்கிறதுக்கு ஐடியாவா. அவரெல்லாம் உங்கள் அப்பாலாம் சொத்து சேர்த்து வச்சார், அதனால் அவர் வசதியாகிறாரு. எங்கள் அப்பாலாம் சேர்த்து வைக்கல, என்கிட்ட சொல்ல முடியாது, எங்கள் அப்பாலாம் சேர்த்து வைக்கல தான். எப்படி தாங்கிறேன்? அப்புறமா என்ன, அப்படிலாம் கிடையாது. நான் அப்படி தான், அப்படிலாம் கிடையாதுன்றதுக்கான சாட்சி நான் தான். துக்கப்பட்ட வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. காரணம் தான் அடிக்கணும்னு நிற்போம். விட்டுட்டு என்னால் முடிஞ்சது, எனக்கு 10 ரூபா சம்பளம்னா கூட அதில் நான் பொறுப்பாக செய்வேன். அப்படி பொறுப்பாக செஞ்சவன் தான் பெரிய ஆளானான். யார் அவன் வாழ்க்கையில் முன்னேறினா? சித்தாள் வேலைக்கு போய் எப்படி அவன் கொத்தனார் ஆனா? சித்தாள் வேலை செய்யும்போது கல் எடுத்து அடக்குனான். அதனால தான் ஒன்றானா கொத்தனார் ஆனா. நான் சித்தாள் கல் எடுத்து வைக்க மாட்டேன்னு என்ன பண்ண முடியும்? கற்றுக்கவே முடியாது. வாழ்க்கையில் முன்னேறுவோம் முடியவே முடியாது. இவ்வளோ தான் காரணம். துக்கப்படுறதுக்கு காரணம்னா நான் என்ன பண்ண மாட்டேன்னா தகுதிக்கு மீறி வேலை செய்ய மாட்டேன்றேன், சம்பளத்துக்கு மீறி வேலை செய்ய மாட்டேன்றேன். சம்பளத்துக்கு மீறி வேலை செய், தகுதியை வளர்த்துக்கோ, நல்லா இருப்பேன். எங்கள் நான் குடில் கட்டி வச்சுக்கிறேன், அங்கே எஸ்பிஐயில் டிராக்டர்லாம் இருக்குது. டிராக்டர் ஓட்டி கூட பார்க்க மாட்டேன்றான். ஓட்டலாம், எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது சார்ன்றான். பிறந்தவங்களாம் வண்டி ஓட்டின்னு கற்றுக்கின மாதிரியும், வரும்போதே ஸ்டேரிங் பூஜனை வந்த மாதிரியும், ஆமாம் எனக்கு தெரியாதுன்றான். தெரிஞ்சவங்களாம் எப்படி தெரிஞ்சுக்கினாங்க? என்ன செய்யுது? புல்லை வெட்டானா புல்லை மட்டும் வெட்டுறான், பக்கத்தில் எதனா அதை கூட பார்க்கறது இல்லை. புல்லு தானே வெட்ட சொன்னீங்க, பொறுப்பாகிறான். அந்த பைப்பு ஒட்டணும். நான் பிளம்பர் இல்லைங்க, பைப்பு யார் தான் ஓட்டினா? நான் பிளம்பரா நான்? சரி, அந்த கொஞ்சம் சிமெண்ட்டை கலக்கி அந்த கம்பி போட்டு நான் கொத்தனாரா நான்? சரிடா, ரூமெல்லாம் சுத்தம் பண்ணு. நான் கிளீனரா? நான் வேலைக்காரனா? நான் சுத்தம் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ பச்சிக்கிறேன் தெரியுமா? சரி, கடைக்கு போயிட்டு வாடா, மேக்கப் பண்ணாமல் எப்படி போகிறது? நீ ஒன்றா லுங்கி கட்டின்னு போயிடுவேன், நான் ஒன்றே போயிடுவேண்ணா. நான் போனேன்னா எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது, ஒரு 6 ஹவர் ஆகும். எத்தனை சொல்லி இது மாதிரி சொல்கிறேன், என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில் முன்னேற முடியும்? அப்புறமா சொல்கிறது நான் துக்கமாக இருக்கிறேன், எனக்கு கஷ்டமாகுது, நீ இவ்வளோ பண்ண என்ன ஆகும்? எல்லாத்துக்கும் ஒரு கதை சொன்னேன். பழம் வெட்டினாக்கா நானும் முன்னாடி பழ கடையில் வேலை செஞ்சிருந்தேன், சொன்னேன் என்ன ஆகும்? அதெல்லாம் கிடையாது, குழு கட் பண்ணுறேன்னா கட் பண்ணுற ப்ராப்ளம் தானே. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் கத்தி பிடிக்காமல் வளர்த்தாங்க, என்ன செய்ய முடியுமாயா? ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் உட்காந்து துக்கப்படுறதுன்னு ஒரு முடிவு பண்ணிட்டா என்ன சொல்கிறேன்னா, மரியாதையாக துக்கப்பட்டுனே செத்துருன்றேன் நான். எதுக்கு இது மாதிரி என்ன மாதிரி எல்லாம் நான் துக்கப்படுறேன் என்ன செய்யிட்டேன்றது? துன்பம்ன்றது நீ வந்து வாங்கிக்கிறது, ஒத்துக்கிறது, ஏற்றுக்கிறது, விட்டுரு. துன்பப்பட மாட்டேன், சந்தோஷமாக தான் இருப்பேன், நான் நல்லா தான் இருப்பேன், நல்லா இருக்கிறதுக்கான வழியை தேடுவேன், இன்னும் வசதியாக மாறுவேன். யார் நினைக்கினா? நினச்சா எப்படி நல்லா இருக்க முடியாது. இல்லை இல்லை, நான் வந்து புற்றுருத்து கற்றுக்கினுக்கிறேன், அக்குபஞ்சர் கற்றுனுக்கிறேன், நான் இப்போது டாக்டர் ஆகிட்டேன். சனினே, நீ டாக்டர் இல்லை, ஏற்கனவே நீ ஏற்கனவே யார் தான், நீ வசதியானவர் தான், நீ என்ன பண்ணுற? நீ துக்கத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற, ஏழ்மையை ஒத்துக்கிற, அவன் என்ன ஆவான்? நான் சேரில் உட்காந்துக்கும் போதே இப்படி தான் நினச்சிருந்தேன். இதை விட இன்னும் இருக்குது நிறைய, பறந்துன்னு போகணுங்கிறேன் நான். உட்காந்துன்னு பேசினா அப்படி போகணும். இந்த மாதிரி கூடாது, நல்லா ஹாலாக வச்சுக்கணும், நல்லா அங்கவங்க சரக்கு வச்சுன்னு இந்த கிளப்பில் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா? ஜீனத்தம்மன்லாம் ஆடின்னு வருவாங்க, அப்படியே சரக்கு வச்சின்னு வந்து அப்படியே ஊற்றுவாங்க பண்ணுவாங்க பார்த்தீங்களா? நான் அந்த மாதிரி சாமியாராக இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாரும் அங்கங்கே ரவுண்டு ரவுண்டு சேர் போட்டு சரக்கு வச்சு நிச்சுன்னு இருக்கணும். நம்ம அங்கே போய் டான்ஸ் ஆடி உனக்கு என்ன கடவுள் பற்றி தேவைன்னு கேட்கணும், அப்படி பேசணுங்கிறேன் நான். இவனுக்கு எப்போ பார்த்தாலும் இப்படியே உட்காந்து இப்படியே பேசியிருந்தேன். அங்கே போயிட்டு அது போயிட்டு அதுவும் ட்ரெஸ் வந்து colour colour table table colour மாறணும் வரோம். இப்போ அந்த டேபிள் அங்கே போய் அவர்கிட்ட பேசணும் போது சரக்கு சின்ன பானுங்க பேசணும். உனக்கு என்ன கடவுள் பற்றி எதனா கேள்வி இருக்குதா? இவங்ககிட்ட போய் அப்படி இருக்கணும்னு பார்க்குறேன். புரியுதா? அப்படியே பறந்து வந்து நீங்களாம் அங்கங்கே உட்காந்துக்கணும். ஆமாம், இங்கேயே பார்த்துக்கிறதுல உங்களுக்கு முன்னாடி ஒரு டிஸ்பிளேவும் இருக்கும், அதுலேயும் பார்த்துல எந்த டேபிளில் போனாலும் டிஸ்பிளே பக்கத்தில் இங்கேயே வச்சுட்டான்னா ஆவான். ஸோ ஆமாம், அப்படி வாழணும். துக்கப்படணும்.
ஒட்டி வயிறோடு உட்காந்து, குழந்தைங்களா இந்த வாரம் நல்லா போச்சா? ஆ நல்லா போச்சு. டேய் வாழ்க்கை எதுக்கு வந்தீங்க? எதுக்கு? அப்புறம் என்ன பிரச்சனை? உட்காந்துன்னு ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா அதே பாட்டை நாங்கள் வேற மாதிரி போடுவோம். ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே அப்படின்னு பாட்டெலாம் கேட்டுறீங்களா? சிங்கப்பூர் சுசீலா ஒருத்தர் நல்லா இருக்கும். வேலவா வடி வேலவா நல்லா பாடியிருப்பாங்க அந்த அக்கா. என்னப்பனே என்ன ஐயனே கண்ணப்பனே கந்தப்பனே கந்த காருண்யனே பாட்டு கேட்டீங்களா? அது சுசீலா பாட்டு நல்லா இருக்கும். நான் அப்போல்லாம் முதல்லலாம் போட்டுன்னு இருப்பேன். இந்த மாதிரி 3 விதமான பாட்டெலாம் போட்டுன்னு இருப்பேன். இது நல்லா இருக்குதா, அது நல்லா இருக்குதா. என்னப்பனே என்ன ஐயனே கந்தப்பனே கந்த காருண்யனே பன்னீரு கை வேலவனே பன்னீரு கை வேலவனே வேலவனே. இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு வழியா இல்லை. ஒரு எந்த சந்தர்ப்பத்துக்கு கொடுத்தாலும் துக்கமாக்கிடலாம். என் பொண்டாட்டி ரொம்ப அழகாகிறேன், எவனா பார்ப்பான் போல இருக்குது, என் பொண்டாட்டி மாதிரி ஒரு அழகே இல்லைன்னலாம். ஆனால் அது என்ன ஆக்கிக்கலாம், ரொம்ப அழகாக கழுத்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, வெளியிட்டுனே போக முடியல, ஹவுஸ் இன்ஜின் வருவா நீ அதுன்னு போயிட்டு போய் உன்னை திருத்த முடியும். என்னென்ன வர கேட்பேன், நான் துக்கமாகறேன், எனக்கு வாழ்ந்து பிறந்ததுலேருந்து எல்லாமே அட்லீஸ்ட் கல்யாணம் பண்ணி நிம்மதியாகலைன்னா அதையும் ஒரு துக்கமாக வந்துச்சு. ஒன்றும் செய்ய நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.